தற்பொழுது தொலைபேசி வாயிலாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு எஸ் ஆர் செல்வ தமிழ்செல்வன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தமிழக விவசாயிகள் இந்த விளம்பர திமுக ஆட்சியில் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டுட்டு வராங்கன்னு சொல்லலாம். மழைக்காலத்தை தொடங்கினதுலேருந்தே பார்த்தோம்னா டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை முன் வச்சுட்டே இருக்காங்க. நெல் மூட்டைகள் அரசு நேரடி கொள்முதல் நிலையங்களில் மழையில நனைஞ்சு தொடர்ச்சியாக வீணாகி கொண்டு இருக்கிறது. தற்பொழுது உழவர் நலன் மற்றும் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்துடைய சொந்த ஊரான கடலூரில் சுமார் ஒரு லட்சம் நெல் மூட்டைகள் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனாலும் அரசு கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் அந்த விருத்தாச்சலம் பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த மருங்கூர், காவனூர், பவளானக்குடி, கானூர் எல்லா பகுதியிலும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு விவசாயிகளுடைய வேர்வைன்னு சொல்லலாம், ரத்தம்னு சொல்லலாம். நெல்லை பொறுத்த வரைக்கும் முழுமையாகவே நெனைஞ்சி அப்படியே கிடக்குது. இவங்க நெல்லை கொண்டு போனாலே எடுக்கிறதுக்கு பதினஞ்சு நாளாவது அவங்க எடுக்கல அப்படின்னா அதை நாங்க தான் காய வச்சு கொடுக்கணும். மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா அரசு கொள்முதல் பண்ண நெல்லையே அங்கேயே கிடக்கும், அது அப்படியே மக்கி போய் அழுகி போய் இதை கொண்டு போறாங்க அப்படின்னா திருப்பி உணவுக்காக நம்மளுடைய ரேஷன் கடை மூலியமா தான் மீண்டும் அது வந்து பொது விநியோகத்துக்கு வரப்போகுது. அப்ப அந்த அரிசி வந்து தரமற்ற அரிசியா போயிடுது, உணவுக்கு பயன்படாத அரிசியா போயிடும். மாநில அரசு மிகப்பெரிய அந்த வேளாண்மை துறைக்கு தனி பட்ஜெட் போட்டாலும் அலட்சியமா தான் இருக்காங்க. இதை குறிப்பா பாத்தீங்கன்னா அவர் கடலூர் மாவட்டம் என்பது குறிஞ்சிப்பாடி என்பது அவர் சொந்த ஊர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் சொந்த மாவட்டத்தில் இப்படி நடக்குதுங்கிறப்ப மற்ற மாவட்டத்துல டெல்டா மாவட்டத்தோட இதோட மோசமான நிலைமைகள் தான் இருக்குது. இப்ப நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் பாத்தீங்கன்னா இந்த பகுதியும் இப்படிதான் இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்துல கடந்த ரெண்டு நாளாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. அரசு வந்துட்டு அவர்களுடைய கடல்ல பேனா வைக்கிற வேலையும் சும்மா இருக்கிற அரசு அதிகாரிகளை கூப்பிட்டு வந்து உங்களுடன் முதல்வருடன் ஸ்டாலின் சொல்லி திட்டத்தை வச்சு அரசு அதிகாரி வேலை செய்யாம தடுக்கிறது ஒரு காரணம். இன்னொரு காரணம், எல்லா இடங்களிலுமே நெல் மூட்டை பாதுகாக்கிறதுக்கு போதுமான நிதிகளை ஒதுக்கி அந்த கட்டிடங்களை பராமரிக்கிறோம். எல்லா டெல்டா மாவட்டம் மூலம் பாத்தீங்கன்னா முழுமையான சேதம் அடைஞ்சதா இருக்கு. ரெண்டாவது, கமிஷன் அடிப்படையில் இந்த கட்டடம் கட்டுறப்போ அது பாதுகாப்பு இல்லாத திறந்த வெளியா போயிடுது. மிஞ்சி போனா அந்த இடத்துல ஒரு இருநூறு மூட்டை கூட அடுக்க முடியாது. ஆனா மக்கள் ஆயிரக்கணக்கான மூட்டை விவசாயம் நாங்க கொண்டு போறோம் அப்படின்னா அங்க பாதுகாக்க இடம் கிடையாது, உலர் இயந்திரங்கள் கிடையாது. மா மத்திய மாநில அரசு மிகப்பெரிய ஒரு அலட்சியமா இருக்காங்க. ஈரப்பதம் குறித்து ஒரு சரியான ஒரு தெளிவில்லாத ஒரு அரசா இருக்கு. இந்த வேளாண் துறை அமைச்சகத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் கமிஷன் என்ன கிடைக்குது, அதுல என்ன கிடைக்கும், மானியம் முப்பதாயிரம் கோடிக்கு நிதி ஒதுக்குறாங்கன்னா அது எவ்வளவு அமைச்சர் கமிஷன் கிடைக்குன்னு பாக்குறாங்க. மக்களோட நிலையில எப்பவுமே இவங்க சிந்திக்கிறது கிடையாது. காப்பீடு கிடையாது, நிவாரணம் கிடையாது, எதுவுமே கிடையாது. பேரளவுல மட்டும்தான் உங்களை விவசாயிகளை வந்துட்டு விவசாயிகள் நான் டெல்டாக்காரன்னு சொல்றாரு ஒழிஞ்சு அவர் டெல்டாக்காரே கிடையாது, இங்க பிறந்ததே டெல்டா மாவட்டம் கிடையாது. அந்த அடிப்படையில பாக்குறப்ப எல்லா இடத்துலயுமே நாகப்பட்டினம் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா திருவாரூர், மயிலாடுதுறை எல்லா இடத்துலயும் மழையில நனைஞ்சு போறது எப்பவுமே தொடருது. குறிப்பா அந்த கட்டிடங்களுக்கு போதுமான நிதி ஒதுக்குறது கிடையாது.
இப்ப திருச்சியில இருக்கட்டும், மதுரையில இருக்கட்டும், பாலம் கட்டுறது இந்த மாதிரி பணிகள் பண்ணாங்கன்னா அது கட்டிடத்துல கமிஷன் கிடைக்கும். விவசாயிகளுக்கு ஒதுக்கக்கூடிய இடத்துல கமிஷன் கிடைக்காது. அதே மாதிரி இப்ப நூல் நிலையம் வைக்கிறாங்க இருநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு திருச்சியில வைக்கிறேன்னாக்கா அந்த பகுதியினுடைய அமைச்சர் கேன இருக்காரு, அவருக்கு ஏதாவது கிடைக்கிறப்ப அந்த மாதிரி தான் ஏதாவது கிடைக்குமான்னு பாக்குறாங்க. முடிஞ்சு விவசாயிகள் நிலையில அக்கறை இல்லாத தமிழக அரசா இருக்கு. இன்னும் குறிப்பா என்ன பாத்தீங்க அப்படின்னா எங்க டெல்டா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்ப மழை பெய்யும்னு தெரியல. ஒரு காலத்துல வடகிழக்கு பருவமழை இத்தனாம் தேதி தொடங்கும்னு சொல்லுவாங்க. ஆனா பருவம் தப்பிய மழை இன்னைக்கு உலகத்துல சுற்றுச்சூழல் அந்த மாற்று அதாவது இப்படி மாசுபட்டு இருக்குது. இதனுடைய அந்த தாக்கம் மாறி இருக்குங்கிறப்ப எப்ப வேணுமாலும் மழை பெய்யுது, எப்ப வேணுமாலும் எது வேணுமாலும் நடக்கலாங்கிறப்ப அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து எல்லா இடத்துலயும் கட்டிடங்களை கட்டி கொடுக்கணும். பொதுவாகவே பெரும்பாலான இடத்துல திறந்த வெளியில வச்சிருக்காங்க. திறந்த வெளியில தார்பாய் கூட கொடுக்கறது கிடையாது. அரசு இனாமா கொடுக்க தார்பாய் பாத்தீங்க அப்படின்னா நாலாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் தார்பாயை நாலாயிரம் ரூபாய்க்கு நாங்க வாங்கி அதை கொண்டு போனா மடிச்சு போயிடுது. ஒரு தரமற்ற தார்பாய் தான் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நெல் கொள்முதல் நிலையங்களை பொறுத்த வரைக்கும் பாதுகாக்கிறதுக்கு போதுமான வசதிகள் எங்கேயுமே கிடையாது. அந்த இடம் பூரா பேர்ந்து தான் கிடக்குது. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா பாதுகாக்கிற அளவுக்கு கிடையாது. ஒரு டென்ட் கொட்டகை மாதிரி தான் அது இருக்குது. அந்த காலத்துல தேட்டர் இருந்தோம், டென்ட் கொட்டகை மாதிரி இருக்கும். சைட்ல எல்லாம் எந்த விதமான இதுவும் இருக்காது. வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை இந்த மாதிரி காலத்துல அந்த மூட்டைகள் பூரா அப்படி நினைஞ்சு போய் உணவுக்கு பயன்படாத அளவுக்கு மக்கள் தான் இருக்குது. இந்த ஆண்டு எந்த ஆண்டு இல்லாத இந்த ஆண்டுக்கு கர்நாடகாவில் அந்த உபரி தண்ணியை கொடுத்தாங்க. இந்த அரசு சிறப்பாக தான் இருக்குது. ஆனா நெல் கொள்முதல்ல இவ்வளவு குளறுபடி பண்றாங்க அப்படிங்கிற அப்படிங்கிறப்போ நாங்க கஷ்டப்பட்டு ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சாயிரம் செலவு பண்ணி நெல்லை கொண்டு வந்து வச்சு எடுக்கிறதுக்கு மூட்டைக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா மூட்டை கமிஷன் கொடுத்து வச்சு நனைஞ்சு போய் ஈரப்பதம் பார்த்து குவித்து இதை காசாக்குறதுக்குள்ள போதும் முதல் ஆடுது. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வந்துட்டு நெல் உற்பத்தியில இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல இருக்குது. ஆனா விவசாயிகள் எப்படிங்கிறப்ப செழிப்பாவே கிடையாது. டெல்டா மாவட்டம் உட்பட மிக பெரும் வேதனையில தான் இருக்காங்க. இதை மற்றதுக்கு நிதி ஒதுக்குறாங்க. வார்த்தை சொல்லாடலால ஒரு ஒரு திட்டங்களை உருவாக்குறாங்க ஒழிஞ்சு அது பூரா செயலற்ற திட்டங்களா தான் இருக்குது. என்ன பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களை ஒரு ஒரு பகுதியும் ஆய்வு செய்து தரமான கட்டிடங்களை கட்டி கொடுக்கணும். காங்கிரீட் கட்டிடங்களை வெறும் சீட்டு கொட்டா மாதிரி தான் இருக்கு. எப்படிங்கிறாக்க அந்த நம்ம அதாவது சுடுகாட்டுல அந்த பிண கொட்டா மாதிரி தான் வச்சிருக்காங்க ஒழிஞ்சு நெல் பாதுகாக்கிற அளவுக்கு எங்கேயுமே கொட்டகை சரியான கிடையாது. எல்லா இடத்திலும் சரி சரி இல்லை நிரந்தர கட்டடங்களை கொடுக்கணும். பெரிய நிதியெல்லாம் ஒதுக்க தேவையில்ல. ஒரு கோடி ரூபாய் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு சாதாரணமா ஒரு கட்டிடத்தினும் கூடிய நல்ல ஒரு கட்டிடம் கட்டி கொடுக்கலாம். அரசு அலட்சியமா இருக்காங்க. எங்கெங்க திறந்த வெளியில நெல் எடுக்கிறாங்களோ அது பூரா பாதுகாப்பு பண்ணி நெல்லை கொள்முதல் பண்ணாதான் பொது விநியோகத்துக்கு வரப்ப மக்களுக்கு நல்ல அரிசியா கிடைக்கும். இந்த அரசு விளம்பரப்படுத்துறதும் பத்திரிகையாளர் மிரட்டுறதும் இந்த மாதிரி தான் இருக்க ஒழிஞ்சு விவசாயிகளுக்கான அரசா இல்ல, விவசாயிகளுக்கான விரோத அரசா தான் இருக்கு. இருக்கக்கூடிய மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய பிஆர்ஓவா இருக்கட்டும், மாவட்ட ஆட்சித்தலைவர்களா பெரும்பாலானவர்கள் மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளராகவும் அவர்கள் மாவட்ட செயலாளரும் செயல்படுறாங்களோ ஒழிஞ்சு அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, தலைமைச் செயலாளர் ஆகலாம் அப்படிங்கிற நோக்கத்துல இருக்காங்களோ ஒழிஞ்சு எந்த செயல்பாடுமே மிகவும் ஒரு அனுபவம் இல்லாத ஐஏஎஸ் அதிகாரி தான் இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்காங்க. அதனால மிகப்பெரிய அளவில் விவசாயிகளோட கோரிக்கையும் ஏற்கறதுல ஏற்றுக்கொண்டது கிடையாது. எத்தனை போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எவ்வளவு பண்ணாலும் அவங்க வந்துட்டு கண்டுகொள்றதே கிடையாது. கடந்த காலங்களில் அம்மா ஆட்சி காலத்துல பார்த்தோம்னா ஒரு மனு கொடுக்குறோம் அப்படின்னா காலையே பத்திரிகையில படிச்சுட்டு உடனே நடவடிக்கை இருக்கும். இன்னைக்கு இருக்கிற காலத்துல நீங்க எத்தனை போராட்டம் பண்ணுங்க கண்டு கொள்றதே கிடையாது. கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு மலுப்பலான பதில் வருது ஒழிஞ்சு எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த செயலற்ற அரசை கண்டு விவசாயிகள் மத்தியில மிகப்பெரிய டெல்டா மாவட்டத்துல கொந்தளிப்புல இருக்காங்க சார்.
நிச்சயமாக சார், இந்த விளம்பர திமுக அரசு விவசாயிகள் விரோத ஒரு போக்கில் செயல்பட்டு வருகிறது என்ற மக்களின் எண்ணங்களை வந்து பிரதிபலிச்சிருக்குங்க. தொலைபேசி வாயிலாக உங்களுடைய மேலான கருத்துக்களை வழங்கியமைக்கு நன்றி சார்.